ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 18வது நாள். இந்த 18வது நாள்ல நமக்கு மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பதிகம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து நாம் அதனுடைய சிறப்புகளையும் பொருளையும் சிந்திக்கலாம் வாங்க. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இறைவனுடைய பேர் ஒளிக்கு முன்பாக இந்த உலகத்தில் எந்த ஒளிகளாலும் ஒளிர முடியாது அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு அழகான பாடல் இந்த பாடல். இந்த பாடலை ஆரம்பிக்கிற போதே முதல்ல சொல்றார் அண்ணாமலையாரின் அடிக்கமலம் அப்படிங்கிறார். திருவண்ணாமலையிலே ஜோதி பிழம்பாக நிற்கக்கூடிய பெருமானை நீங்க இப்ப கண்ணு முன்னாடி ஒரு காட்சி பொருளாக கொண்டு வாங்க, சரியா? எப்பேற்பட்ட ஜோதி, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஓர் உருவமாக நிற்கக்கூடிய மாபெரும் ஜோதி ஸ்வரூபம். அந்த ஜோதிக்கு இணையாக இந்த உலகத்தில் வேறு எதையும் நம்மால் அருகே கூட நிறுத்தி வைத்து பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஜோதி பிழம்பாய் நிற்கின்ற அண்ணாமலையாரினுடைய பொற்கமல பாதத்தை பணிவதற்காக யாரெல்லாம் வர்றாங்களா? விண்ணோர்கள், தேவாதி தேவர்கள் எல்லாரும் வந்து அப்படி அவருடைய தாளை பணிஞ்சு குனிஞ்சு கும்பிடுறாங்களாம். குனிஞ்சு அவர் திருவடியில விழுந்து அவர்கள் வணங்குகிற போது என்ன ஆகுது? அவங்க எல்லாரும் மணி மகுடம் வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த மணி மகுடத்துல தங்கத்தால் செய்யப்பட்டு நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட கற்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நவரத்தினங்களும் எப்படி ஒளி வீசும் யோசிச்சு பாருங்க. வைரம் எப்படி மின்னும், வைடூரியம் எப்படி மின்னும், ஆனா எதுவுமே அங்கே மின்னலையாம். ஏன் மின்னல? எல்லாம் அண்ணாமலையாரிடம் இருந்து வீசுகிற ஒளியில போய் மறைஞ்சு போச்சான். அது மட்டுமா மறைஞ்சு போச்சு? கதிர் என்று சொல்லக்கூடிய சூரியனின் ஒளியும் மறைந்து விட்டது, நட்சத்திரங்களின் ஒளியும் மறைந்து விட்டது. சந்திரன் ஒளி மட்டும் என்ன உலகத்துக்கு தெரியவா போது? எந்த ஒளியும் உலகத்திற்கு தெரியல, ஒரே ஒரு ஒளிதான் தெரியுது. பேரொளி பெரும்பெள்ளமாக எம்பெருமானுடைய அண்ணாமலையாரின் ஒளி, அது ஒண்ணுதான் நமக்கு தெரியுது. எல்லாம் அவனுக்குள்ளே போய் என்ன ஆயிடுச்சு? ஐக்கியமாகி விட்டது. அப்படி பேரொளி பெரும் வெள்ளமாக நிற்கிற அண்ணாமலையானுடைய பொற்பாதத்தை நாமும் சென்று பணிய வேண்டும் அப்படின்னு எல்லாரையும் அழைக்கிறார் மாணிக்க வாசகர். அப்பேற்பட்ட ஒளி பிழம்பாக இருக்கிற பெருமான் கிட்ட இருந்துதான் என்ன தோன்றியது? இந்த உலகமானது தோன்றியதுங்கிற.
அது எப்படி தோன்றியது? இந்த அண்டங்கள் தோன்றி அதற்குள்ளிருந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா தோன்றி உயிரினங்கள் எப்படியெல்லாம் வளர்ந்தது. உதாரணமா இங்க நமக்கு மூணு தான் சொல்றார். பெண்ணாய், ஆணாய், அழியாய், பிறங்கொழி சேர் அப்படின்னு சொல்றார். ஒரு பெண், ஆண், அலி அப்படிங்கிறது பிறப்பிலேயே அமைந்தது. நாம இப்ப இது எல்லாத்தையும் தனித்துவமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அது மூன்றையுமே பல இடங்கள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் மனிதர்களை பற்றி குறிப்பிடுகிற போது மூன்று இனங்களையும் தான் நமக்கு குறிப்பிடுகிறார். ஆண், பெண் அப்படின்னு இரண்டு இனங்களாக அவர் குறிப்பிடுவதே கிடையாது. அலி என்பதையும் ஒரு இனமாக இணைத்தே தான் குறிப்பிடுகிறார். அதை நாம ஏதோ ரொம்ப கேவலமாக நினைக்கிறோம் அல்லது ரொம்ப ஒரு கடைநிலையில் இருக்கக்கூடியவர்களாக ஏளனமாக நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்லையே திருநங்கைகளை பத்தியே நான் தனியாக ஒரு பதிவே கொடுத்திருக்கிறேன். இதை மாணிக்க வாசக சுவாமிகள் கிட்ட இருந்து நாம கத்துக்கணும். அண்டம் என்பது வந்தபோது அதுல உயிரினங்கள் தோன்றியது, அந்த உயிரினங்கள்ல இருந்து இப்படியெல்லாம் வளர்ந்து வந்தது அப்படிங்கிறத இங்கே நமக்கு பதிவு செய்கின்றார். ஆக இறைவனுடைய அருள் பேரொளியாக நிற்கிற போது அதற்குள் எல்லாம் சென்று அடங்கி விடுகிறது. நாமும் அதற்குள் அடங்கியவர்களே. நாம தனித்துவமாக எங்கேயும் நிற்க முடியாது. இறைவனுக்குள் நாம் ஒடுக்கம் என்பதை மிக அழகாக நமக்கு காட்டுகிறார். இறைவனால் இந்த அண்டங்கள் அனைத்தும் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் இந்த பாடல்ல மிக அழகாக நமக்கு பதிவு செய்கின்றார் மாணிக்க வாசக சுவாமிகள். இன்றைய ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய 18வது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து பாசுரத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் சிந்திக்கலாம் வாங்க. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல நேற்றைக்கு எழுப்பியவர்களோடு புதிதாக ஒரு நபரையும் சேர்த்து இன்றைக்கு எழுப்புகின்றாள். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன், மிக அற்புதமான ஆற்றல் நிறைந்த தோள் வலிமையை பெற்றவர் நந்தகோபனுடைய மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு இன்னொரு புதிய உறவு முறையை நமக்கு இங்கே அறிமுகம் செய்கிறார். யார் அவர் அப்படின்னா நந்தகோபனுக்கு மருமகளாக அந்த வீட்டில் இருக்கிற பெண்ணே, அவள் மருமகள் முறையை சார்ந்தவள். இப்போ இவர் மாமா, அவர் அத்தை, அத்தை பையன் யாரு அப்படின்னா கிருஷ்ணன். அப்போ கிருஷ்ணனுக்கு உறவாக இருக்கின்ற பெண், அவள் மூலமாக கண்ணனை எழுப்ப வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுகின்றாள். பொதுவாக நாம ஒரு கோயிலுக்கு போற போது தெய்வங்களை வணங்குவதற்கு கூட ஒரு முறையை பெரியோர்கள் வகுத்து வைத்தார்கள். இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீட்டுல ஒருத்தருடைய தயவை பெறுவதற்காக நாம போறோம். தயவு அப்படின்னாலே முதல்ல நமக்கு யார் ஞாபகம் வரணும்? பெண்ணினுடைய ஞாபகம் தான் வரணும். அப்ப அந்த வீட்டுல இருக்கிற முதலாளி அம்மாவை பார்த்து, அம்மா நாங்க ஒரு கோயில் கட்டுறோம், இல்லை இந்த குழந்தை படிக்கணும், அதுக்கு நீங்க ஏதாவது ஐயா கிட்ட சொல்லி உதவி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டா அது 100க்கு 100% நடக்கும் இல்லையா? அது போல அம்பாள் கிட்ட போய் முதல்ல சொல்லணுமா, அம்மா எனக்கு இன்னது வேணும், அதனால சுவாமி கிட்ட சொல்லி எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு கேட்கணுமா. பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி, சிவன் கோயிலுக்கு போனாலும் சரி, தாயார்கிட்ட போய் முதல்ல சொல்லு, தாயார் மூலமா சுவாமி கிட்ட சொல்லு. நாமளும் இன்னைக்கு அதே தானே கடைபிடிக்கிறோம். எதா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லி, அம்மாதான் அப்பா கிட்ட சொல்லி நமக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. இதெல்லாம் யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறீங்க? இது போல பெரியவர்கள் கிட்ட இருந்து தான் நாம கத்துக்கிட்டோம். இப்ப ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்றார், அந்த வீட்டுல ரொம்ப செல்ல பிள்ளையா வளர்கின்றாள் நப்பின்னை. அந்த நப்பின்னையை எழுப்புறாள். அம்மா நந்தகோபனுக்கு மருமகளே நப்பின்னாய் எழுந்திராய், நீ எந்திரிச்சு போய் என்ன பண்ணு, கண்ணனை எழுப்பு. அந்த கண்ணனை எழுப்பி சொல்லு. என்னன்னு சொல்லணும்? உன்னை பாக்குறதுக்காக இப்படி ஆயர்குல பெண்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்கள பாக்குறதுக்காக நீ எழுந்து வா அப்படின்னு இந்த உறவை வைத்து அந்த உறவை நமக்கு எழுப்பி காட்டுகின்றார். அப்போ அன்றாடம் எழுப்பக்கூடியதையே தொழிலாக வைத்திருக்கிறாரே அப்படின்னு நாம நினைக்க கூடாது. மாயத்துயிலில் இருக்கிற நம்மை எழுப்புவதற்காகத்தான் ஒவ்வொரு உறவுகளாக நமக்கு காட்சிப்படுத்தி அந்த உறவுகளின் மூலமாக நம்ம எழுப்பி காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அந்த இடத்தினுடைய சூழலை கூட நமக்கு ரொம்ப அழகா அப்படியே காட்சிப்படுத்துகிறார் பாருங்க. பந்தார் விரலியின், அங்க ரொம்ப அழகா செடிகள் மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்குகிறது. அந்த கதவு மணிக்கதவமாக இருக்கிறது. அற்புதமான இயற்கை சூழல். அங்கே கோழி சத்தம் கேக்குது. ஒரு அழகான காலை பொழுது. நப்பின்னை இன்னம்மா நீ தூங்குற, ஏஞ்சி வா. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் காலையில இவ்வளோ நேரம் ஆகியும் தூங்கலாமா? எழுந்து வந்து உன்னுடைய அழகான கையில அந்த வளையல்கள் எல்லாம் நிறைய போட்டிருக்கிற பாத்தியா, அந்த வலை ஒளி எழுப்ப அந்த கதவை அப்படி திறந்து எங்களையெல்லாம் நீ வானு கூப்பிட்டினா எப்படி இருக்கும்? அந்த காட்சியை நம்ம யோசிக்கும் போதே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஒரு பெண்ணை எவ்வளவு அழகாக காலையில அற்புதமாக எழுப்பி நீ கண்ணனை எழுப்புமா, எங்களுக்கும் அருள் பண்ணு அப்படின்னு கேட்பது போல ஆண்டாள் நாச்சியார் கேட்கின்ற அழகான பாசுரம் இந்த பாசுரம். இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டது என்ன? கோயிலுக்கு போய் கண்ணன் கிட்ட எதையாவது கேட்கணும்னா முதல்ல தாயார்கிட்ட கேளுங்க. தாயார்கிட்ட கேட்ட பிறகு கண்ணன்கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக கேட்டது கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.